Sri Balasubramaniar அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 நடக்க இருக்கிற தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது, என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் செய்யணும், ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த ஆண்டு முழுவதும் இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, வளர்ச்சி எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், சுப நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும், வீடு வண்டி வாகனம் மற்றும் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் யாருக்கு அமையும், குழந்தை பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கும் பல்வேறு விஷயங்களை பற்றி இந்த ஒரு வருடம் இருக்கக்கூடிய மொத்த பலனையும் நம்ம இந்த வீடியோ மூலமா பார்க்க இருக்கிறோம். இப்ப இந்த விசுவாவசு வருடம் தமிழ் புத்தாண்டுகள்ல 60 வருடங்கள்ல 39வது வருடம் தான் இந்த வருடம். இந்த வருடம் இந்த ஆண்டு பிறக்குது. இந்த வருடத்தில் பிறக்கும் குழந்தைகள் தைரியமாக குழந்தைகளாகவும், எல்லோரையும் அனுசரித்து தெரியக்கூடிய குழந்தைகளாகவும், பண்புள்ள குழந்தைகளாகவும், அது மட்டும் இல்லாமல் தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள் ஈடுபடக்கூடிய குழந்தைகளாகவும் பிறப்பார்கள் அப்படிங்கிறது சித்தர் பாடல்களில் உள்ள ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிறது மாதிரி அந்த குழந்தைகள் பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இப்போ இந்த வருடத்துல இந்த வருட பிறப்பின் அடிப்படையில் சூரியன் அப்படிங்கிற ஒரு ராஜாவாகவும் மந்திரியாகவும் இருக்கிறதுனால அரசியல் மாற்றங்கள், அதிகாரம் சார்ந்த மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அதையும் தாண்டி மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப அதீதமாக இருக்க இருக்குது. விவசாயம் செழிக்கும், தானிய உற்பத்திகள் அதிகரிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் செழிப்பமடைவார்கள். வருமானத்தை விட செலவு கம்மியாக இருக்கும், சேமிப்பு அதிகரிக்கும், தங்கம் வெள்ளி ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தன்மை ஏற்படுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பசுக்கள் உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கள் மீது வரி அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த விசுவாவசு வருடம் அப்படிங்கிறது மற்ற வருடங்களை விட இந்த வருடத்தில் மக்களின் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கு. திரைப்படத்துறை ரொம்ப நல்லா இருக்கு. பெண்களுக்கான வளர்ச்சி, பெண்களுக்கான திட்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அரசாங்கங்கள் அதற்கான முக்கியத்துவம் கொடுக்க இருக்கிறாங்க. அந்த வகையில் அவங்களோட தனி முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குறிப்பாக எல்லார் குடும்பங்களிலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை, திருமண பாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, கோவில் வழிபாடுகள், தர்ம காரியங்கள், புண்ணிய காரியங்களில் மக்கள் ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த விஸ்வாவசு வருடத்துல உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். மனக்காரகனான சந்திர பகவானை ஆட்சி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் என்ன விதமான கிரக அமைப்புகள் நமக்கு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இதுவரை குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் விரயஸ்தானத்திற்கு மாறுகிறார் வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி. அடுத்து மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேதுக்களோட பெயர்ச்சிகள் நடக்குது. இதுவரை அவங்களோட ஸ்தான பலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் 3ஆம் இடத்துல இருந்த நிலை இப்ப 8 2ஆம் இடங்களுக்கு பெயர்ச்சி அடைகிறார்கள். அடுத்து சனி பகவான் இந்த வருடம் முழுக்கவே உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடகராசி அன்பர்களுக்கு முழுமையாக அஷ்டம சனி பாதிப்பிலிருந்து விடுதலை அப்படிங்கிறத அடைஞ்சாச்சு. கடகராசி அன்பர்களுக்கு இனிமே ஒரு எந்த விதமான தடைகளும் இல்லை. ஃபர்ஸ்ட் திங், பெரிய தடைகள் எதுவும் இல்லை, தடைகளிலிருந்து விடுதலை பெற்றாச்சு. செகண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு பகவான் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால அவரோட பார்வை பலன்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலிருந்து அவரோட பார்வைன்னு எடுத்துக்கிட்டோம்னா 4ஆம் இடத்துல விழுகிறதுனாலையும் வீடு வண்டி வாகனங்களை வாங்குறதுக்கான அமைப்பு விரைய செலவுகள் நிறைய நடக்கும். இடம் வாங்குறது, மனை வாங்குறது, வீடை கட்டுறது அல்லது கட்டின வீட்டை வாங்குறது அப்படிங்கிற மாதிரி செலவுகள் உண்டு. சில பேருக்கு கடனை அடைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். இடம் வீடு வாங்கின கடன்களை அடைக்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு.
அடுத்து தொழில் முதலீட்டுக்கான கடன்கள், தொழில் முதலீடு செய்வதற்காக இந்த வருமானம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த வருமானங்கள்லாம் அதுக்கு போகும். கூடுமான வரையும் பார்த்தீங்கன்னா செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் என்னன்னா சுப செலவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் நிறையாவே இருக்குது. என்னென்ன மாதிரி சுப செலவுகள் இருக்குன்னு கேட்டோம்னா, தொழில் சார்ந்த சுப செலவு, குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவைகளை, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றும் விதமான சுப செலவுகள் நிறைய உண்டு. இதையும் தாண்டி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அடிக்கடி பண்ணிக்கிறது மாதிரி இருக்கும். உடல் கொஞ்சம் அப்பப்போ ஏதாவது புது புது பிரச்சனைகளை உடம்புல சின்ன சின்ன மருத்துவம் தேவைப்படும் அளவிற்கு இருக்குது. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேது பகவான் இரண்டாம் இடத்துல வந்து அமர்றதுனாலையும், ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து அமர்றதுனாலையும் இந்த காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட விவாதம், வாக்குவாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கம்ப்ளீட்டாக தவிர்த்துக்கணும், நண்பர்களிடத்திலும் உறவுகளிடத்திலும் கூட. ஏன்னா அது வந்து இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத மனக்குறைகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தும். அதே போல் பழைய விஷயங்களை அசை போட்டு அதில் இருக்க நிறை குறைகளை இப்போ பேசுறதுனால இப்போ இருக்க கரண்ட் லைஃப், ப்ரெசன்ட் லைஃப் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படும். அதனால் அந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க கடகராசி அன்பர்கள். உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவைப்படுகின்ற வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரு சக்கர வாகனங்கள், பழைய வண்டியை வாங்குறது அப்படிங்கிறத தவிர்த்துக்கங்க. அப்புறம் இரவு நேர பயணங்கள், தனித்து பயணம் செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் மாற்றம் செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அப்போ இந்த வருடம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா, கடகராசி அன்பர்களை பொறுத்த வகையில் தடைகள் ஒரு பக்கம் நீங்கிட்டாலும் இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமும், நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் கூடுதல் கவனமும் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பார்க்கறதுனால அடிக்கடி பயணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நிறையா இருக்கும். அடிக்கடி ஏதோ ஒரு விஷய காரணத்திற்காக வெளியூர் பயணங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கடன் பிரச்சனை தீரும், எதிரிகள்லாம் கொஞ்சம் மாற்றம் அடைவார்கள், மனமாற்றம் ஏற்படும். ஆமாம், நோய்க்கான மருத்துவம் கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துக்கான ஒரு சிறந்த மருத்துவம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல மருத்துவம் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க, அது ரொம்ப நல்லது.
ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல, அதாவது ஆயுள் காரகன் 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனாலையும், அங்கே சுக்கிரன் புதன் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையும், இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலையும், இந்த வருடம் புள்ளவாகவே சனி பகவான் அங்கே தான் இருக்க போகிறார். அதனால் அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அவர் கொஞ்சம் தர்ம காரியங்களில் புண்ணிய காரியங்களில் ஈடுபடுத்திக்கிறது நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வேற என்ன சிறப்பு விசேஷங்களை கடகராசி அன்பர்களுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, வழிபாடுகள் தான் ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. என்ன மாதிரி வழிபாடு பண்ணிக்கணும் அப்படின்னா, ஒரு முறையாவது நீங்கள் இந்த காலகட்டத்தில் திருநாகேஸ்வரம் அப்படிங்கிறது போயிட்டு வரணும். ரெண்டாவது விஷயம், வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே போல் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கூடுதலாக உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம், லாபம், அது மட்டும் இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் அமையணும் அப்படிங்கிற மாதிரி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நல்ல எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அவர் யோகக்காரகன், குருபார்வை இருக்குது. அதனால் கொஞ்சம் நல்லதொரு வருமான வாய்ப்பையும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் யோகத்தையும் கொஞ்சம் வழங்குவார். இந்த காலகட்டத்துக்கு அது உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் பயனளிக்கும் வகையில் இருக்கும். என்ன இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன மாதிரி தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பயன்படுத்துங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கடகராசி அன்பர்களே. கூடுதல் தகவலாக நேயர்களின் விருப்பத்திற்கிணங்க நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் அனைத்து விதமான சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தி அடைய பரிகார பூஜைகள் தொடர்ச்சியாக நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமண தடை, குழந்தையின்மை, தொழில் முன்னேற்றம், வேலை வாய்ப்பு கிடைத்தல், ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தி அடைய, குலதெய்வ அருள் கிடைக்க, கடன் பிரச்சனை தீர, வாழ்வில் பணம் பொருள் செல்வாக்கு அதிகரிக்க, இப்படிப்பட்ட விஷயங்களுக்காக பல்வேறு விதமான சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் வகையில் பரிகார பூஜைகள் நமது ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் நேயர்களின் விருப்பத்தின் பேரில் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கு. உங்களுக்கு விருப்பம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான பரிகார பூஜைகளை ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலயத்தில் செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.